மலத்தை கலந்தவங்களை விட எங்களை இந்த நிலைமைக்கு ஆளாக்குனவங்க தான் ரொம்ப மோசமானவங்க. இதை சொன்னவர் புதுக்கோட்டை வேங்கை வயல் இஷ்யூவில் வந்து குற்றவாளியாக சித்தரிக்கப்பட்டுள்ள முரளிராஜா தான். வணக்கம், இது senkanal, நான் தேவா. தமிழகத்தையே உலுக்கிய வழக்கான புதுக்கோட்டை vengaivayal issue இது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். குடிக்கின்ற தண்ணியில் வந்து மலத்தை கலந்த படு மோசமான செயல்தான். இந்த வழக்கு கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு இது நடந்தது. டிசம்பர் மாத இறுதியில் தான் இப்படி ஒரு சம்பவம் நடந்துச்சு. இன்னைக்கு அந்த வழக்கோட இறுதி கட்டத்தை எட்டிவிட்டதாக தமிழக அரசு சொல்லியிருக்கு. முக்கியமாக தண்ணீர் தொட்டியில் மலம் கலந்த குற்றவாளிகள் யார் அப்படின்னு நாங்கள் கண்டுபிடிச்சிட்டதாகவும் அதை பற்றிய ஸ்டேட்டஸ் ரிப்போர்ட்டை வந்து தாக்கல் செஞ்சுருக்காங்க. குற்றப்பத்திரிகையும் வந்து புதுக்கோட்டை எஸ்சி எஸ்டி வன்கொடுமை நீதிமன்றத்தில் வந்து தாக்கல் செஞ்சிருக்கு அரசாங்கம், தமிழக அரசும் தமிழக போலீஸும். இந்த வழக்கில் இதுகாரும் பெரும் போராட்டங்களும் பெரிய ஒடுக்குமுறைகளும் சந்தித்து வந்த வேங்கை வயல் மக்கள் தங்களுக்கு நீதி கிடைக்கும் என்று நீதிமன்றத்தையும் அரசியல்வாதிகளையும் பொதுமக்களையும் போலீஸ் துறையும் சிபிசிஐடியையும் நாடியிருந்த மக்கள், மலம் கலந்த தண்ணியை குடித்த மக்களே குற்றவாளி அப்படின்னு சொல்லி இந்த நீதிமன்றமும் இந்த அரசும் போலீசுத்துறையும் குற்றம் சாட்டியிருக்கு. எஸ்சி எஸ்டி வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தில் இருந்த இந்த வழக்கை இன்னைக்கு நடுவர் நீதிமன்றத்திற்கு நீதிமன்றம் மாற்றியுள்ளது. இந்த வழக்கில் என்ன நடந்திருக்கு அப்படின்னு நம்ம வந்து பார்க்கலாம். குடிக்கிற தண்ணியில் மலமா அப்படின்னு கேட்கும் போதே நமக்கு வந்து ஒரு அசூசை, ஒரு அருவருப்பு வந்து நமக்குள்ளே வருது. ஆனால் அந்த தண்ணீரை குடித்துவிட்டு சுமார் இரண்டு ஆண்டு காலமாக நீதிக்காக காத்திருந்த மக்களின் மீது ஒரு பேர் அதிர்ச்சியான நடவடிக்கை தான் இன்னைக்கு நடந்திருக்கு. அப்படிப்பட்ட ஒரு குற்றப்பத்திரிகை தான் சிபிசிஐடி, தமிழக போலீஸ், ஸ்காட்லாந்து யார்டு இப்படின்னு பெருமைக்குரிய அளவில் சொல்லக்கூடிய காவல்துறை வந்து குற்றப்பத்திரிகை வந்து சாட்டியிருக்கு. இதை சுற்றி தான் ஊடகங்களில் வந்து பல்வேறு பேசு பொருள்கள் வந்து நடந்துகிட்ருக்கு. இன்றைக்கி அதுவும் வந்து குறைஞ்சிருக்கு. அதில் ஒரு பக்கம் நடக்கக்கூடிய விவாதங்கள் எப்படி இருக்குது அப்படின்னா, திமுக முன்வைத்துள்ள குற்றப்பத்திரிகை உண்மை அப்படின்னு வந்து இன்றைக்கி வந்து சொல்கிறாங்க. இந்த வழக்கு, இந்த சம்பவம் நடைபெற்ற போது உருவான விவாதங்கள், ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு ஆதரவாக போன விவாதங்கள் எல்லாம் இன்றைக்கி மாறிட்டு அவங்களே தண்ணியில் கலந்துட்டு அவங்களே இந்த பிரச்சனையை முன்னுக்கு கொண்டு வந்திருக்காங்க. இது ஒரு இது ஒரு தனிநபர் பிரச்சனை அப்படின்ற வடிவில் வந்து கொண்டு வந்து நிறுத்தியிருக்கு. இந்த குற்றப்பத்திரிகையில் சொல்லக்கூடியதாக ஊடகங்களில் வெளியான செய்திகள் என்ன, திமுக சொல்லக்கூடியது என்ன அப்படின்றதை ஆராய்ந்தால்தான் இதில் உண்மையில் அவங்களாவே இதை மலத்தை கலந்தாங்களா, அவங்களே அந்த தண்ணியை குடித்தாங்களா, இல்லை உண்மையில் குற்றவாளி யார் அப்படின்னு நம்ம வந்து தெரிஞ்சுக்க முடியும்.
இந்த வழக்கில் முக்கியமானது என்ன அப்படின்னா, மலம் கலந்த தண்ணியை வந்து வேங்கைவயல் மக்கள் வந்து குடிச்சிருக்காங்க. அதனால் உடல்நிலை பாதிப்புக்குள்ளாக இருக்குது. அப்புறம் தான் தெரியுது இது மலம் கலந்துருக்கு, அந்த தண்ணியில் மலம் கலந்துருக்காங்க அப்படின்றதெல்லாம் கண்டுபிடிக்கப்படுது. இப்படி தான் நமக்கு இதுகாலம் வந்து தெரியும். ஆனால் இன்றைக்கி குற்றப்பத்திரிகையில் அரசு என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, மலத்தை கலந்தது யார் அப்படின்ற கேள்விக்கான பதிலை வந்து குற்றப்பத்திரிகையில் வந்து சொல்லியிருக்கு. மலத்தை கலந்தது யார் அப்படின்னா முரளிராஜா, முத்துகிருஷ்ணன், சுதர்சன், இவங்க மூணு பேர் தான் மலத்தை கலந்துருக்காங்க. இப்படி தான் அரசு சொல்லிருக்கு. இப்போ ஒரு கேள்வி இயல்பாக எழும், எப்படிரா அவனே கலந்துட்டு அவனே அந்த தண்ணியை குடிப்பான் அப்படின்ற கேள்வி வந்து நமக்கு வரும். அப்போ அரசு அதற்கு ஒரு அருமையான பதிலை வந்து சொல்லுது, மலம் கலந்த தண்ணி யாருமே குடிக்கல. நமக்கு அதிர்ச்சியாக இருக்குல்ல, மலம் கலந்த தண்ணியை யாருமே குடிக்கவில்லை என்று தமிழக முதல்வரும் தமிழக முதல்வரின் கீழே இருக்கக்கூடிய போலீஸ் துறையும் குற்றப்பத்திரிகையை நீதிமன்றத்தில் வந்து சமர்ப்பிச்சிருக்காங்க. இப்போ அப்படியே கொஞ்சம் பின்னால் போகணும். நம்ம ஐயா ஸ்டாலின் அவர்கள் வந்து திராவிட மாடல் நாயகன், அவர் சட்டசபையில் ஆற்றின உரை அப்படியே கேளுங்க.
வேங்கைவயல் கிராமத்தைச் சார்ந்த இரண்டு குழந்தைகள் உடல்நலம் பாதிக்கப்பட்டு புதுக்கோட்டை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்தனர். மேலும் அந்த கிராமத்திலிருந்து இது போன்ற நோய் தொற்றுடைய நோயாளிகள் வருவதை அதிகரித்த நிலையில் அவர்கள் பயன்படுத்தி வரும் குடிநீரை பரிசோதனை செய்திட மருத்துவர்கள் அறிவுறுத்தியிருந்தனர். அதன் அடிப்படையில் வேங்கைவயல் கிராமத்தில் உள்ள மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியின் ஆய்வு செய்தபோது மனித கழிவுகள் கலந்துள்ளது தெரிய வந்துள்ளது. அதனைத் தொடர்ந்து மருத்துவர்கள் குழு வேங்கைவயல் கிராமத்திற்கு சென்று இருபத்தி ஆறு பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு முதல் இன்று வரையில அந்த கிராமத்திலே முகாமிட்டு நோய் தடுப்பு பணிகளையும் மருத்துவ பரிசோதனைகளையும் மேற்கொண்டு வருகிறார்கள்.
இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிறது என்ன? அதற்கு பிறகு அவங்க அன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் தமிழக அரசின் சார்பில் வைக்கப்பட்ட பத்திரிகை செய்தி என்ன? தண்ணியில் ஏதோ கலந்துருக்கு. வேங்கை வயலில் இரண்டு சிறுமிகள் அப்புறம் ஊர் மக்கள் எல்லாருமே வந்து தொடர்ச்சியாக வயிற்றுப்போக்கு பல்வேறு உடல் உபாதைகளுக்கு பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் அட்மிட் ஆகும்போது மருத்துவர்கள் தண்ணியில் ஏதோ பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்ல போய் அதற்கு பிறகு வேங்கை வயலில் டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி ஊர் மக்கள் எல்லாம் கூடியிருக்கக்கூடிய நிலைமையில் சிபிஎம் கட்சிக்காரர்கள் எல்லாம் கீழே இருக்கும்போது முரளிராஜா, முத்துகிருஷ்ணன், சுதர்சன் இவங்க மூணு பேர்த்தையும் மேலே ஏறி தண்ணி டேங்கில் என்ன இருக்குது அப்படின்னு பாருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு முன்னால் ஊருக்குள்ளே தண்ணி குடிக்கும் போது ஒரு வீச்ச நாத்தம் அடிக்குது. அவங்க சொல்லக்கூடியது வீச்ச நாத்தம், அதாவது கெட்ட நாத்தம் அடிக்குது தண்ணியில் அப்படின்றது தான். அதற்கு பிறகு தான் அவங்க போயிட்டு மேலே ஏறி போய் பார்க்க போகிறாங்க. அப்படி ஏறி பார்க்கும்போது தான் தண்ணியில் வந்து மலம் கலந்துருக்கக்கூடிய விவகாரம் வந்து தெரிய வருது. அதை கேரி பேக்கில் வந்து எடுத்துக்கிட்டு வராங்க. இதை தமிழக அரசும் தனது பத்திரிகை செய்தியில் சொல்லியிருக்கு. இதை தான் இப்போ ஸ்டாலின் அவர்கள் வந்து சொன்னதை நீங்கள் கேட்டீங்க.
இப்படி முதல்வர் அவர்கள் இப்படி சட்டசபையில் ஒன்றை அன்றைக்கு பேசிவிட்டு இன்னைக்கு என்ன சொல்லிருக்காங்க? நாங்கள் அறிவியல் பூர்வமாக கண்டுபிடித்து அந்த மலம் கலந்த தண்ணியே யாரும் குடிக்கல, மலத்தையே அன்னைக்கு இருபத்தாறாம் தேதி தான் கலந்துருக்காங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. பார்க்கக்கூடிய நீங்கள் தான் இப்போ இதில் எது உண்மை? அன்னைக்கு சட்டசபையில் மலம் கலந்துருக்கு அப்படின்னு சொன்ன ஸ்டாலின் வார்த்தை உண்மையா? இன்னைக்கு இது கலக்கவே இல்லைன்னு சொல்லக்கூடிய ஸ்டாலின் வார்த்தை உண்மையா? உண்மை நிலவரம் இப்படி இருக்க, அப்போது மலம் கலந்ததாக குற்றப்பத்திரிகை சாட்டிருக்கக்கூடிய சிபிசிஐடி போலீஸ் சொல்வதற்கான ஆதாரம் என்ன அப்படின்ற கேள்வி இருக்குது. அப்போ அதற்கான ஆதாரத்தை தான் அவர்கள் வந்து எல்லா மீடியாக்கள்லேயும் கசிய விட்டாங்க. என்ன ஆதாரம்? இதோ பாருங்கள், முரளிராஜா, முத்துகிருஷ்ணன், சுதர்சன் மூணு பேரும் டேங்க்கில் நின்று அந்த மலத்தை வந்து கவரில் வந்து அள்ளிட்டு இருக்காங்க. அதை வந்து ஒரு வீடியோவாக வந்து இருக்குது. அந்த டேங்க் மேலே நின்று அவங்க ரெண்டு பேரும் ஃபோட்டோ எடுத்திருக்காங்க, செல்ஃபி எடுத்திருக்காங்க. இதுதான் ஆதாரம் அப்படின்னு போலீஸ் தரப்பில் வந்து வைக்கப்படக்கூடியது. இந்த வீடியோவை ஏதோ இவங்க வந்து கஷ்டப்பட்டு ரெக்கவரி பண்ணதாகவும் இரண்டு ஆண்டுகளாக முயற்சி செய்து படாத பாடுபட்டு அவர்களது ஃபோனை வந்து வாங்கி நாங்கள் வந்து அதை ரெக்கவரி பண்ணி இந்த ஆதாரத்தை கண்டுபிடிச்சிருக்கோம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆனால் இந்த வீடியோவை நம்ம ஏற்கனவே ஒரு தடவை பார்த்துருக்கோம். எங்கே பார்த்துருக்கோம்? பாஜகவோட IT wing தலைவராக அன்னைக்கு இருந்த சிடிஆர் நிர்மல்குமார், இன்றைக்கி அவர் வந்து ஏடிஎம்கேவில் இருந்தார். இப்போ வந்து தவெக விஜய் கட்சிக்கு வந்து தாவிட்டார். இப்போது அவர் தான் அன்னைக்கு வந்து அதை வந்து ட்விட்டரில் போடுறாரு, மலம் கலந்தவர்கள் தலித் மக்கள் தான் அப்படின்னு வந்து அவர் வந்து ட்விட்டரில் அந்த வீடியோ வந்து பரப்புனார். அதை வைத்துக்கொண்டு தடா பெரியசாமி, கருப்பு முருகானந்தம் இவர்களெல்லாம் அங்கே ஆதிக்க சாதியினர் மீது ஒடுக்கப்பட்ட மக்கள் குற்றம் சாட்டுறாங்க, ஆதிக்க சாதியினரை சிக்க வைப்பதற்காகத்தான் ஒடுக்கப்பட்ட மக்கள் அவங்களாவே மலத்தை கலந்துட்டாங்கன்னு அன்னைக்கு போராடினது ஆர்எஸ்எஸும் பிஜேபியும் தான். அந்த வீடியோ அவங்களுக்கு எப்படி கிடச்சிச்சு அப்படின்ற கேள்வி வந்து நமக்கு வரலாம். அந்த வீடியோ வந்து விட்டதே முரளிராஜா தான். ஷாக்காக இருக்கும்ல. அந்த வீடியோ எடுத்தது அவங்கன்னா அவங்க தான் அதை வெளியிட்டாங்க. வேங்கை வயல் இளைஞர்களுக்குன்னு இருந்த வேங்கை வயல் வாட்ஸ்அப் குரூப்பில் தான் இந்த வீடியோ முதல் முதலில் முரளிராஜாவால் பகிரப்படுது. இந்த மாதிரி எங்கள் ஊரில் வந்து தண்ணியில் மலத்தை கலந்துட்டாங்கன்னு அந்த வீடியோவை அவர் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அதை வந்து போடுறாரு. அதற்கு பிறகு தான் இது வந்து தீயாக பரவுது, இந்த இஷ்யூவும் வந்து பிரபலமாகுது. இப்படி வந்து ஒரு ஊர் மக்கள் குடிக்கக்கூடிய தண்ணியில் மலத்தை கலந்துட்டாங்க அப்படின்னு வந்து இந்த விஷயம் வந்து காட்டு தீயாக பரவுகிறது. இதிலிருந்து தான் பிஜேபி வந்து இந்த வீடியோவை எடுத்து போட்டு இவங்க தாங்க வந்து குற்றவாளிகள், இவங்க தாங்க கலந்துட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. அன்னைக்கு ஆர்எஸ்எஸும் பிஜேபியும் என்ன குற்றச்சாட்டை முன்வைத்து போராடினார்களோ அதையே தான் இன்றைக்கி வந்து திமுகவோட போலீஸ் துறை வந்து குற்றப்பத்திரிகையில் வந்து சொல்கிறது. இது வந்து ஏதோ இவங்க வந்து நாங்கள் வந்து ரெண்டு வருஷமாக கஷ்டப்பட்டு முட்டி மோதி இதை கண்டுபிடிச்சாங்கன்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் கிடையாது. ஆர்எஸ்எஸ் எழுதின ஸ்கிரிப்டை இன்றைக்கி திமுக வந்து அமல்படுத்துது, அவ்வளோதான். இதுக்கு நீங்கள் கேட்டிருந்தீங்கன்னா அன்னைக்கு அன்றே அன்றே கண்டுபிடித்த பாஜகன்னு ஒரு டைட்டிலே போட்டு வீடியோவே போட்டிருக்கலாம். அதுக்கு எதுக்கு இவ்வளோ கஷ்டப்படணும்? அப்போது இதை வைத்துக்கொண்டு இன்றைக்கி வந்து இந்த வீடியோவை வைத்துக்கொண்டு இன்றைக்கி வந்து திமுக ஆதரவு ஊடகங்களெல்லாம் பாருங்கள் இவங்க தான் கலந்துட்டாங்க அப்படின்னு இந்த வீடியோவை வைத்துக்கொண்டு தான் இன்றைக்கி பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ அவங்க இன்னொரு ஆதாரமாக சொல்லக்கூடியது என்ன அப்படின்னா அந்த ஃபோன் உரையாடல், ஒரு சிறிய வெட்டப்பட்ட ஒரு உரையாடல், அதுதான் நியூஸ் எயிட்டீன் போன்ற பல்வேறு சேனல்கள் வந்து வெளியானது. அந்த உரையாடலில் வந்து இந்த மாதிரி எப்படி என்ன சொன்னாலும் ஒத்துக்காதீங்கப்பா அப்படின்னு அவங்க வந்து பேசுகிறத வந்து இன்னைக்கு கட் பண்ணிவிட்டு பாருங்கள். எனக்கு புரியவே இல்லை. அப்போ என்ன பண்ணாலும் ஒத்துக்காதீங்கப்பான்னு இப்படி சொல்வது எப்படி வந்து நீ தான் மலம் கலந்தன்னு சொல்வதற்கு இதானது? இதையே வந்து ஆதாரமாக வெட்டி இதுன்னு இருக்காங்க. இந்த உரையாடல் சுமார் பத்து நிமிடங்களுக்கு மேலானது அப்படின்னு சொல்லி அதில் பேசிய சுதர்சனன் வந்து சொல்கிறாரு. ஏன் வெறும் இதை மட்டும் கிளிப்பிங்கை மட்டும் கட் பண்ணி எங்களுக்கு எதிராக திரிக்கிறாங்கன்னு ஒரு பேட்டியில் வந்து அவர் வந்து கேட்டிருக்காரு. அப்போ ஏன் இந்த சிறிய துணுக்கை மட்டும் வெட்டி இதை வந்து லீக் செய்ய வேண்டும் அப்படின்றது தான் நம்மளோட கேள்வி. இதை வைத்துக்கொண்டே இவர்கள்தான் குற்றவாளி என்று பொதுமக்கள் மத்தியில் ஒரு பிம்பத்தை உருவாக்குவதற்காக திமுகவின் போலீஸ் வந்து செயல்பட்டிருக்கு. இதை தான் இன்னைக்கு வந்து ஆனியன் ரோஸ்ட் போன்ற பல்வேறு சேனல்கள் எடுத்து வச்சுக்கிட்டு பாருங்கள் திமுகவை சிலுவை சுமக்க வைத்தார்கள், இன்னைக்கு வந்து உண்மையை கண்டுபிடிச்சிட்டாங்க. உண்மையில் மலத்தண்ணியை குடிச்சிட்டு இன்னைக்கு அதே சிலுவையை தங்கள் முதுகில் வந்து கைகளில் ஆணி அரைந்ததை போல முரளிராஜா, சுதர்சன், முத்துகிருஷ்ணன் மற்றும் அந்த வேங்கை வயல் ஒடுக்கப்பட்ட மக்கள் நிற்கிறாங்க. இந்த வேங்கை வயல் ஒடுக்கப்பட்ட மக்கள் மட்டும் இன்னைக்கு சிலுவையை சுமக்கவில்லை, தமிழகத்தின் ஒட்டுமொத்த தலித் மக்களும் இன்னைக்கு சிலுவையை சுமக்கிறாங்க. ஒடுக்கப்பட்ட மக்களே தண்ணியில் வந்து மலத்தை கலந்துட்டு அவங்களே குடிச்சிட்டு ஆதிக்க சாதியினர் மீது குற்றம் சாட்டுகிறார்கள். இனி எந்த ஒரு எஸ்சி எஸ்டி வன்கொடுமை வழக்கையும் பதிவு செய்வதற்கு தயங்குவார்கள். போலீஸ் ஏற்கனவே இப்படி தான் பண்ணுவான். அது மட்டும் கிடையாது, இன்றைக்கி சாதாரண பொதுமக்களும் இதை வந்து சந்தேக கண்ணோடு தான் பார்ப்பார்கள். அப்படிப்பட்ட ஒரு சந்தேக கண்ணை வந்து திமுக வந்து ஏற்படுத்தி இருக்கிறது ஒரு பொய்யான குற்றச்சாட்டின் வழியாக. இது மட்டும் இல்லாமல் நாங்கள் டிஎன்ஏ டெஸ்ட் வேறு எடுத்திருக்கோம். டிஎன்ஏ டெஸ்ட்டெல்லாம் எடுத்து அந்த அறிவியல் பூர்வமான முறை எதுன்னா ஃபஸ்ட்டு அந்த உரையாடல், அப்புறம் அந்த வீடியோ ரெக்கவரி பண்ணது, அப்புறம் வந்து அடுத்து இந்த டிஎன்ஏ டெஸ்ட்டு. இதுதான் இவங்க சொல்லக்கூடிய அறிவியல் பூர்வமாக ஆய்ந்தறிந்து பண்ணது. இந்த டிஎன்ஏ டெஸ்ட்டில் முப்பத்தோரு பேருக்கு எடுத்திருக்கோம். இதில் பெரும்பான்மையான மக்கள் யார் அப்படின்னா ஒடுக்கப்பட்ட தலித் மக்கள். அது எப்படின்னா யார் குற்றம் சாட்டினாங்களோ அவங்களையே வந்து டிஎன்ஏ டெஸ்ட்டுக்கும் உள்ளாக்கி இருக்கிறது தான் தமிழ்நாட்டில் நடந்த ஸ்காட்லாந்து லான் ஸ்காட்லாந்து யார்டு செய்த திராவிட மாடல் செய்த ஒரு சாதனை. அவங்களையே விசாரணைக்கு உள்ளாக்குனது தான். அப்படி டிஎன்ஏ டெஸ்ட்டை எடுத்து இதில் மற்ற யாரோட டிஎன்ஏவும் ஒத்து போகல.
மூணு பேரோட டிஎன்ஏ தான் ஒத்துப்போச்சு. இவங்க குற்றம் சாட்டப்பட்ட பட்டுள்ள முரளிராஜா, முத்துகிருஷ்ணன், சுதர்சன் இவங்க மூணு பேரோட டிஎன்ஏ தான். எதோட ஒத்து போயிருக்கு? தண்ணியில் கலக்கப்பட்ட மலத்தில் அந்த மலம் யாருடையது அப்படின்னு கண்டுபிடிப்பதற்காக இந்த டிஎன்ஏ டெஸ்ட்டு. அந்த டிஎன்ஏவில் இவங்களது தான் அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. மலம் கலந்தது யாருன்னு கண்டுபிடிக்கல, மலம் யாருடையதுன்னு ஒரு ஆய்வை வந்து போலீஸ் துறை செஞ்சுருக்கு. சரி, இந்த டிஎன்ஏ டெஸ்ட்டு எப்படி நடைபெற்றுச்சு? முதல்ல இதில் கலந்த டி இந்த மலத்தையே முதல்ல ஹைவேஸில் தூக்கி எறிஞ்ச போலீஸு துறை அதற்கு பிறகு திருப்பி ஹைவேஸில் கடந்த மலத்தை வந்து திருப்பி எடுத்துகிட்டு போயிட்டு ஆய்வு பண்ணிருக்காங்க. இப்படி தான் வந்து இது வந்து நடந்திருக்கு. இது ஏற்கனவே ஊடகங்கள்லாம் வெளியான செய்தி தான். இப்படி எடுத்துக்கிட்டு போயிட்டு ஆய்வு செஞ்சுருக்காங்க. இப்போ இதையெல்லாம் யோசிச்சு பாருங்கள். வீடியோவை ஆர்எஸ்எஸ் வெளியிட்டான். ஆர்எஸ்எஸ் ஒரு அஜெண்டாவை வந்து முன் வச்சான். ஆதிக்க சாதியினரை குற்றம் சாட்டுறாங்கன்னு சொல்லி ஒரு அஜெண்டாவை வந்து முன்வைத்தார்கள். ஒடுக்கப்பட்ட மக்களே வந்து இப்படி ஒரு குற்றவாளிகள் அப்படின்னு வந்து சொல்லி குற்றம் சாட் சாட்டினாங்க. அடுத்து போலீஸுத்துறையும் இதையே வந்து எடுத்துகிட்டு வருது. அதே வீடியோவை நாங்கள் ரெக்கவரி பண்ணிட்டோன்னு எடுத்துகிட்டு வருது. டிஎன்ஏ டெஸ்ட்லேயும் இவங்க மூணு பேர் தான் அந்த டிஎன்ஏ, இந்த மலமே அவங்களுடையது தான் அப்படின்னு சொல்லுது. இது மட்டும் இல்லாமல் கலக்கப்பட்டது, அதாவது மலம் இருபத்தாறாம் தேதி தான் கலக்கப்படுது அப்படின்னு வந்து போலீஸ் சொல்லுது. அப்போ அதுக்கு முன்னால் அட்மிட் ஆனவங்களாம் யார் இப்படின்ற கேள்விகள் எல்லாம் இங்கே எதுவுமே கிடையாது. அதாவது இந்த வழக்கில் என்ன நடந்திருக்கு அப்படின்னா, குற்றவாளிகள் ஒடுக்கப்பட்ட மக்கள் தான் அப்படின்னு முதன்மையாகவே தீர்மானிக்கப்பட்டிருக்கு. இந்த வழக்கில் வேங்கைவயல் மக்கள் ஆரம்பம் முதல் சொல்லக்கூடியதும் இதுதான். ஆரம்பம் முதல் எங்களை குற்றவாளியாக சித்தரித்து தான் லோக்கல் போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து சிபிசிஐடி வரைக்கும் இப்படி வந்து விசாரிக்குது அப்படின்னு அவங்க வந்து குற்றச்சாட்டை வைத்திருந்தாங்க. அதோட ஒன்றாகத்தான் உயர்நீதிமன்றம், சென்னை உயர்நீதிமன்றத்தில் வந்து சிபிஐ இதை விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லி மனு தாக்கல் செய்கிறாங்க வேங்கைவயல் மக்கள். இது மட்டும் இல்லாமல் இதை பற்றி சொல்லும் போது சுதர்சன் வந்து சொல்கிறாரு, இந்த வழக்கை அஞ்சு மாதத்துக்கு முன்னால் இந்த வழக்கை விசாரி விசாரிக்கக்கூடிய விசாரணை அதிகாரி கல்பனா அவங்க வந்து இந்த குற்றத்தை ஒத்துக்கோன்னு என்னை கோயில்கிட்ட வச்சு வந்து மிரட்டினாங்க அப்படின்னு வந்து அவர் சொல்லுவார். இது மட்டும் இல்லாமல் இந்த வழக்கில் இருக்கக்கூடிய முரளிராஜாவை அங்கேருந்து எண்பது கிலோமீட்டர் தள்ளி வேலைக்கு வந்து சேர்த்துருக்காங்க. அவர் தான் போலீஸ் துறையில் பணியாற்றக்கூடியவர். அவரை வந்து தூக்கி அடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நீ வந்து எஸ்ஐ ஆகிடுவ அப்படின்னு வந்து முரளிராஜா கிட்ட வந்து சொல்லியிருக்காங்க. குத்தத்தை ஒத்துக்கோ, உன்னை எஸ்ஐ ஆக்கிடுவோம் அப்படின்னு சொல்லி வந்து மிரட்டியிருக்காங்க. பணம் கொடுக்குறேன்னு இருக்காங்க, கொன்றுவேன் இப்படிலாம் சொல்லி மிரட்டியிருக்காங்க, அடிச்சிருக்காங்க. இப்படிலாம் பண்ணி தான் இவங்க தான் குற்றவாளின்னு இன்னைக்கு வந்து தாக்கல் செஞ்சுருக்கு. இதையெல்லாம் யாரை காப்பாற்றுறதுக்காக, எதுக்காக இது வந்து நடக்குது? இந்த வழக்கில் ஒடுக்கப்பட்ட மக்கள், வேங்கைவயல் மக்கள் யார் மீது குற்றம் சுமத்துறாங்க? அங்கே இருக்கக்கூடிய முத்தையாவின் மீது. இந்த வழக்கை போலீஸும் எப்படி ஜோடிக்குது? முத்தையாவிற்கும் முரளிராஜாவின் அப்பாவிற்கும் ஒரு தனிநபர் பகை இருக்குது. முரளிராஜாவை முத்தையா வந்து கூட்டத்தில், ஊர் கூட்டத்தில் வந்து அசிங்கப்படுத்திட்டார். இதற்கு பழிவாங்கும் விதமாகத்தான் இவர் வந்து மலத்தை வந்து கலந்துட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
இதுதான் போலீஸ் வந்து சித்தரிக்கக்கூடிய இது. ஆனால் ஊர் மக்கள்கிட்ட கேட்டால் என்ன இங்கே உண்மை நிலவரம் என்ன அந்த ஊரில்? அதற்கு தான் கவிதாராமுவோட நேரடி விசிட்டே இருக்கும். மலம் கலந்து இந்த இஷ்யூ பிரச்சனையான பிறகு அந்த ஊருக்கு அன்றைக்கு கலெக்டராக இருந்த கவிதாராமு கவிதாராமு விசிட் பண்ணப்போ என்ன நடந்தது? கோயிலுக்குள்ளே எங்களை அலோவ் பண்ணுவது கிடையாது, திரௌபதி அம்மன் கோவிலுக்குள்ளே. அப்படி போ அப்படி ஏன் அலோவ் பண்ணுவது கிடையாது அப்படின்னு கவிதாராமு வந்து கேட்டபோது, கோயிலுக்குள்ளே விடுங்கன்னு சொன்னபோது முத்தையா அந்த ஊரின் பிரசிடெண்ட், அவர் வந்து பிரசிடென்ட்லாம் கிடையாது, அவங்க ஒய்ஃப் தான் பிரசிடெண்ட்டு, ஆனால் ஆக்டிங் பிரசிடெண்ட்டாக யார் இருக்காருன்னா இவர் தான். சாவியை கொடுக்க மாட்டேன்னு சொல்கிறாரு. அந்த ஊரில் ஒரு அம்மா, ஆதிக்க சாதியை சேர்ந்த அம்மா வந்து கோயிலுக்கு முன்னால் நடந்துட்டு ஈனப்பயலுங்க நீங்களாம் இங்கே வரக்கூடாது, கோயிலுக்குள்ளே வரக்கூடாதுன்னு அசிங்கமாக பேசுகிறாங்க. இது எல்லாம் மாவட்ட ஆட்சியரின் முன்னால் வந்து நடைபெற்றது. இது எல்லாமே பதிவு செய்யப்பட்டது. இதுதான் அந்த ஊரோட நிலைமை. வேங்கை வயலோட நிலைமை என்ன? ஆதிக்க சாதியின மக்களுக்கும் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கும் இப்படி ஒரு பிரச்சனை இருக்குது. இது மட்டும் இல்லை, முத்தையா அங்கே இருக்கக்கூடிய குடிநீர் தொட்டியிலேருந்து நல்ல தண்ணி போகக்கூடாது அப்படின்றது தான் முத்தையா சொல்லக்கூடியது. அந்த ஊர் மக்களுக்கெல்லாம் தண்ணி நல்ல தண்ணி கொடுக்கக்கூடாதுன்றது தான். இங்கேருந்து தான் அந்த பிரச்சனையை ஸ்டார்ட் ஆகுது. அங்கே பம்ப் ஆப்ரேட்டராக இருந்த சண்முகம் அவர் வந்து ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு ஆதரவாளராக வந்து இருக்கார். இத்தனைக்கும் அவர் யாருன்னா முத்தையாவை சேர்ந்த ஒரே சாதி, முத்தையாவும் சண்முகமும் ஒரே சாதிக்காரங்க தான், உறவினர் தான். அவர் ஒடுக்கப்பட்ட தலித் மக்களுக்கு ஆதரவாக நிற்கிறாரு. அவங்களுக்கு நல்ல தண்ணி போகணும், ஏன் தண்ணி வரமாட்டேங்குது அப்படின்னு முத்தையா கிட்ட சண்டை போட்டவர். அவரை வந்து நீக்கணும்னு நினைக்க நீக்கிறாரு முத்தையா. அப்போ இப்படி நீக்கும் போது தான் ஒடுக்கப்பட்ட மக்கள் இப்படி நமக்காக நின்னவர் அப்படின்னு சொல்லி வராங்க. இத்தனைக்கும் அந்த சண்முகம் வந்து சிஐடியோட உறுப்பினராக இருக்கார். அப்போ இவங்கெல்லாம் சேர்ந்து அவரை வேலைக்கு அமர்த்தணும்னு வந்து கேட்குறாங்க, போராடணும்னு நினைக்கிறாங்க, போராட்டத்துக்கும் அறிவிக்கிறாங்க. இப்படி போராட்டம் நடைபெறுவதற்கு சில தினங்களுக்கு முன்னால் தான் இந்த மலம் கலந்த இஷ்யூ வந்து பெருசாக வந்து பூதாகரமாக வெடிக்குது, மக்களுக்கும் தெரிய வருது. இதுதான் உண்மை நிலவரம். இதெல்லாம் இன்றைக்கி நான் சொல்லலை, இன்றைக்கி நான் கண்டுபிடிச்சி சொல்லலை. இது எல்லாம் இந்த சம்பவம் நடந்த அதே ஆண்டில் சில மாதங்கள்லேயே இது ஊடக வெளிக்கு வந்த உண்மைகள் தான். அப்போ இப்படி இருக்க கடந்த இரண்டு ஆண்டுகளாக எதையுமே கிழிக்காத தமிழகத்தின் ஸ்காட்லாந்து யார்டு, திமுகவின் போலீசுத்துறை இறுதி கட்டத்தில் இப்போ இந்த பிரச்சனை பூதாகரமாகவே இது பற்றிய கேள்விகள் எழவே ரெண்டு ஆண்டு கடந்தும் என்ன ஆச்சுன்னு கேள்வி கேட்கவே குற்றப்பத்திரிகையை வந்து தாக்கல் செஞ்சிருக்கு, இவங்க தான் குற்றவாளின்னு. இது மட்டும் இல்லை, இந்த வழக்கில் வந்து இதுவரைக்கும் ஒடுக்கப்பட்ட மக்கள், பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இந்த வழக்கு தொடர்பான எந்த ஆவணங்களையும் கொடுக்கவில்லை. இதை நம்ம சொல்லலை, இதற்கு ஆதரவாக போராடக்கூடிய இந்த வழக்கில் ஒடுக்கப்பட்ட மக்களின் தரப்பில் இருக்கக்கூடிய பாப்பா மோகன் வழக்கறிஞர் அவர் வந்து பேட்டி கொடுத்துருக்காரு.
Every stage of investigation should be intimated to the victim சொல்லிருக்காங்க, ஆர் அசோசியேஷன் சொல்லிருக்காங்க.
ம். ஆனா இங்க கொடுக்கலையா?
அப்படி கொடுக்கவே இல்லை.
ஒண்ணு ஒரு எவிடன்ஸ் கூட கொடுக்கல.
ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுக்கல என்னன்ட்டு அறிக்கை பாதிக்கப்பட்டவர் கிடைக்கல, ஆனா அவங்க கூட போட்டுருக்காங்க. அது அது ஏன் ஃபேப்ரிகேட் ஆகக்கூடாது?
இதுவரைக்கும் அந்த மக்களுக்கு எந்த விதமான ஆவணங்களையும் வந்து போலீஸ் வந்து கொடுக்கல. இன்னும் ரொம்ப கேவலமாக நமக்கே இது உங்களுக்கெல்லாம் இவ்வளோ மோசமாகடா இருப்பீங்கன்னு நம்மளே யோசிக்கக்கூடிய அளவில் அந்த ஊரில் நூற்றி நாற்பத்தி நான்கு தடை உத்தரவை போல் ஊர் முழுக்க சுற்றி போலீஸு. வேங்கைவயல் கிராமத்தை உள்ளுக்கும் வெளியேயும் யாரும் போக முடியாது. யாராவது வந்தால் அவங்கள அரெஸ்ட் பண்ணுறாங்க. இதுதான் நிலைமை. முரளிராஜாவோட பாட்டி அவங்க செத்து போகிறாங்க. செத்து போவதற்கு கூட சொந்தக்காரங்க யாரும் ஊருக்குள்ளே வரக்கூடாது அப்படின்னு சமூக நீதியின் போலீஸ் வந்து நின்று தடுத்துருக்கு. இப்படி நூற்றி நாற்பத்தி நான்கு தடை உத்தரவு போட்டு ஊர் முழுக்க போலீஸை நிறுத்தி ஒரு இறப்புக்கு கூட விடாத போலீஸு தான் மதுரையில் திருப்பரங்குன்றம் இஷ்யூவுக்கு ஆர்எஸ்எஸ் பாஜகவினரை பெருந்திரளான அளவில் கூடுவதற்கு அனுமதி இருந்து கொடுத்துருக்கு. இதை யோசிச்சு பாருங்கள். இவங்க தான் ஆனால் பாசிச எதிர்ப்பாளர்கள், சமூக நீதியின் காவலர்கள். இவ்வளோ ஒடுக்குமுறை நடந்திருக்குல்ல. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்காங்க? விசிகாவாக இருக்கட்டும், சிபிஎம்மாக இருக்கட்டும், சிபிஐயாக இருக்கட்டும். சிபிஎம்மோட வழக்கறிஞர் தான் பாப்பா மோகன். அவர் தான் அந்த வழக்கில் வந்து ஆஜராகி அவங்களுக்கு உறுதுணையாக இருக்கிறார். ஆனால் கட்சியின் தலைமையோ சிபிஐ, சிபிஎம், திருமாவளவனோ மற்ற இதர கட்சிகளோ இதில் என்ன ஸ்டாண்ட் எடுத்திருக்கு? நீங்கள் ஒரு காமெடி வந்து பார்த்துருப்பீங்க. சகுனின்ற படத்தில் வந்து இவரை வந்து அரெஸ்ட் பண்ணிருவாங்க, கார்த்தியை வந்து அரெஸ்ட் பண்ணிருவாங்க. அரெஸ்ட் பண்ணி உள்ள நீதிமன்றத்தில் வந்து கேட்கும்போது எலி இருக்குது, பொறி இருக்குது, வீட்டுக்கு சொந்தக்காரரான அப்பாத்துரை எங்கே அப்படின்னு வந்து கேட்பார். அந்த மாதிரி இவங்களோட அறிக்கையில எல்லாம் தமிழக போலீஸுத்துறையை அவ்வளவு கடுமையாக வந்து கண்டிக்கிறாங்க. போலீஸ் வந்து ஆதிக்க சாதிக்கு ஆதரவாக வந்து குற்றப்பத்திரிகை வந்து வச்சிருக்கு, இதை வந்து நிராகரிக்கணும், தமிழக அரசு வந்து இந்த குற்றப்பத்திரிகையை வந்து ஏற்றுக்கக்கூடாது, சிபிஐ விசாரணைக்கு வந்து உத்தரவிடணும் அப்படின்னு வந்து சொல்லி அவ்வளோ கடுமையாக வந்து கண்டிச்சிருக்காங்க. ஆனால் ஸ்டாலின் என்ன பண்ணிருக்காரு, சட்டசபையில் போயிட்டு இது வந்து அறிவியல் பூர்வமாக ஆய்ந்தறிந்து கண்டுபிடிக்கப்பட்ட முடிவு, இதை வந்து யாரும் வந்து இதுங்கக்கூடாது, இது ஒரு தனிநபர் பகை அப்படின்னு வந்து பேசுகிறார். குற்றப்பத்திரிகை உண்மைன்னு வந்து பேசியிருக்கார். திமுகவையோ திமுகவின் ஊடகங்களையோ கண்டிப்பதற்கு சிறிதும் வக்கற்ற நிலையில் கூட்டணி கட்சிகளாக விசிகாவும் சிபிஐ, சிபிஎம் போன்ற இதர கட்சிகள் எல்லாமே வந்து இருக்கு. யாரும் இதை வந்து கண்டிக்கலை, யாரும் திமுக அரசை நோக்கி கேள்வி எழுப்பலை. இது ஒரு அயோக்கியத்தனமான செயல் அல்லவா அப்படின்னு தார்மீக ரீதியாக கூட கேள்வி எழுப்பவில்லை. பெரியாரின் வாரிசாக தன்னை வந்து அறிவித்து கொண்டு இன்னைக்கு செயல்பட்டு இருக்கக்கூடிய, சமூக நீதி பாதையில் செல்லக்கூடிய, பகுத்தறிவு பாதையில் செல்லக்கூடிய ஆசிரியர் கி வீரமணி அவர் என்ன சொல்லியிருக்காரு, இது வந்து அறிவியல் பூர்வமாக ஆய்வு செய்யப்பட்டு இந்த குற்றப்பத்திரிகையை வந்து தாக்கல் செஞ்சிருக்கு அரசு, அதனால் வந்து இதை யாரும் அரசியலாக்கக்கூடாது. திமுக அரசு எடுத்த வாந்தியை அப்படியே வாந்தி எடுத்திருக்கார் மானமிகு ஆசிரியர் வீரமணி. வேங்கை வயல் மக்கள் நீதிமன்றத்தை நாடி இருக்கிறார்கள்.
போலீஸை நாடி இருக்கிறார்கள், சமூக நீதினு சொல்லக்கூடிய திமுக அரசை நாடி இருக்காங்க, விசிகா நாடி இருக்காங்க. எல்லோரும் நம்மை காப்பாற்றுவார்கள் அப்படின்னு நம்பி இருந்த மக்கள் தான். அவங்கள தான் இன்றைக்கி வந்து குற்றவாளின்னு சொல்கிறோம். மலத்தை கலந்துட்டு நீயே தின்னுட்டேன்னு நம்ம வந்து சொல்கிறோம். இன்றைக்கி யார் முன்னால் அவங்க வந்து கையேந்தி நிற்பது? நீதிக்காக யாரின் முன்னால் கையேந்துவது? அரசியல் கட்சிகள்கிட்டயா? திமுக அரசை நோக்கியா? அல்லது நீதிமன்றத்தை நோக்கியா? நீதிமன்றத்துக்கு போனால் நீதி கிடைக்கும்னு நம்ம சொல்கிறோம்ல, அந்த நீதிமன்றம் தான் இது வந்து வன்கொடுமை வழக்கல்ல, இன்றைக்கி நடுவர் நீதிமன்றத்துக்கு மாற்றுன்னு சொல்லியிருக்கு. யார்கிட்ட போயிட்டு நாம் நீதி கேட்பது? இந்த அரசியல் கட்சிகள் ஓட்டு பொறுக்குவதையே தனது நோக்கமாக லாபமாக வந்து வச்சிருக்கு. திமுகவோ விசிகாவோ அல்லது இதர கட்சிகளோ ஒடுக்கப்பட்ட மக்களின் பக்கமாக ஆதரவாக நிற்கும்னு நாம் நினைத்து கொண்டிருந்தால் அது எல்லாம் பொய். அது என்னைக்கும் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு ஆதரவாக இருந்தது கிடையாது. அதனால்தான் இன்றைக்கு வரைக்கும் தமிழ்நாட்டில் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு எதிராக பல்வேறு வன்கொடுமைகள் நட நடந்தாலும் அதில் பெருசாக எதுவும் பதிவாவது கிடையாது. ஒரு எஃப்ஐஆரை போடுவதற்கே நம்ம வந்து முட்டி மோத வேண்டியதாக இருக்குது. ஆனால் இன்றைக்கி அரசு என்ன பண்ணியிருக்கு, திமுக என்ன பண்ணியிருக்கு, இனி இப்படி ஒரு குற்றச்சாட்டு வச்சாலே அதெல்லாம் பொய்யாதான்ப்பா இருக்கும். அவனுங்களே ஏதாவது பண்ணிட்டு அவனுங்களே குற்றம் சாட்டுவானுப்பா. இதை யார் செய்வா? ஆர்எஸ்எஸ்காரன் பண்ணுவான். ஆர்எஸ்எஸ்காரன் தான் பைக்கை கொளுத்திட்டு ஐயோ கொளுத்திட்டாங்க, மற்ற கட்சிக்காரங்க கொளுத்திட்டாங்கன்னு சொல்லுவான். அதே குற்றச்சாட்டை தூக்கி இன்னைக்கு இந்த மக்கள் மேலே போட்டு வச்சிருக்கு. இனி ஒவ்வொரு ஒடுக்கப்பட்ட மக்களும் தமிழ்நாட்டில் வாழ்வதற்கு அஞ்ச வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். அதை எதையும் தட்டி கேட்காத நிலையில் அரசியல் கட்சிகள் ஓட்டு பொறுக்குவதையே லாபமாக வைத்துக்கொண்டு இன்னைக்கு வந்து தெரிஞ்சிட்டு இருக்காங்க. நாம் அப்படித்தான் இதை வந்து சொல்ல வேண்டியிருக்கு, பார்க்க வேண்டியிருக்கு. கடந்த ரெண்டாண்டு காலமாக இழுத்துக்கிட்டு இருந்த அந்த வழக்கில் பொதுவெளிக்கு முன்னால் அந்த வீடியோ அவங்களால வெளியிடப்பட்டதுன்னு தெரிஞ்சிருச்சு. அந்த உரையாடலும் அவங்க பேசினது தான், அதை அவங்க வந்து மறுக்கவே இல்லை. ஆனால் அது பத்து நிமிஷம் பேசின உரையாடலை ஏன் வெட்டி போடுறீங்க அப்படின்னு அவங்களே கேள்வி கேட்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் வேங்கை வயலில் எப்படிப்பட்ட நிலைமை வந்து பல்வேறு சமூகங்களுக்கு இடையில் ஒடுக்கப்பட்ட மக்களை எப்படி பார்க்குறாங்க அப்படின்ற உண்மை நிலைமையும், இரட்டை கோலை முறை இருக்குது, கோயிலுக்குள்ளே விடாத நிலைமை இருக்குது, தீண்டாமை அங்கே நிலவுது, இது எல்லாம் பொதுவெளியின் முன்னால் கொட்டி கிடக்கிறது. இது இன்னைக்கு கொட்டி கிடக்கல, இந்த வழக்கு நடந்த போதிலிருந்து சமூகத்தின் முன்னாலும் ஊடகங்கள் முன்னாலும் இவ்வளவு உண்மைகள் கொட்டி கிடக்கும் போது தான். அப்படி இருந்தும் மலத்தண்ணியை குடித்த மக்களே தான் மலத்தை கலந்தாங்க அப்படின்னு ஆளும் கட்சியால் சொல்ல முடிகிறது, போலீஸு துறையால் சொல்ல முடியுது. இதையெல்லாம் கேட்டுக்கொண்டு ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக நாங்களாம் போராடுறோம் அப்படின்ற எதிர்கட்சிகள், விசிக, பல்வேறு அமைப்புகள் இது எல்லாம் வாயை மூடிக்கொண்டு அரசை கேள்வி கேட்காமல் சிபிஐக்கு மாற்றுங்க சிபிஐக்கு மாற்றுங்கன்னு மட்டும் வெறுமனே வெற்று கூச்சலை போட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போது நீதிமன்றம் நீதான் குற்றவாளின்னு சொல்லுது, போலீஸுத்துறை நீதான் குற்றவாளின்னு சொல்லுது, எதிர்கட்சிகள் சிபிஐ கிட்ட போங்கன்னு சொல்லுது. மக்களுக்காக போராடக்கூடிய பல்வேறு அமைப்புகளும் இந்த நிலைப்பாட்டில் திமுக ஆதரவு அடிவரடிகளாக அவங்களோட பாதத்தில் விழுந்து கிடக்குறாங்க. பிஜேபி ஆர்எஸ்எஸ் ஏற்கனவே இந்த குற்றச்சாட்டை தான் முன் வச்சாங்க. அதை தான் இன்றைக்கி திமுகவும் சொல்லியிருக்கு. அப்போது அரசு, அதிகார வர்க்கம், ஆளும் வர்க்கம், போலீஸு, அதிகாரிகள் எல்லோரும், அரசியல்வாதிகள் எல்லோரும் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு எதிராக இன்று எதிர்முனையில் வந்து நிற்கிறாங்க. இப்படிப்பட்ட அரசமைப்பை நம்பித்தான் நம்ம நீதியை வந்து கேட்க முடியுமா? இதுதான் உண்மையில் இதுதான் இந்த அரசமைப்பின் யோக்கியதை. அரசின் ஒவ்வொரு உறுப்புமே ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு எதிராக நிற்கிறது. ஆதிக்க சாதி அமைப்பிற்கு ஆதரவாக நின்று கொண்டு பேசக்கூடிய நிலைமையில் வந்து இருக்குது. இந்த அரசை நம்பி நிற்பது வந்து உண்மையில் நம்மை படுகொலியில் தள்ளும் என்பதற்கு ஒரு உதாரணம் தான் இது. ஏன்னா இங்கே அரசு அமைப்பு முறையே ஒரு தனி வகை சாதி அமைப்பாக இருக்குது. நம்ம யாரும் அரசு அதிகாரிகளையோ அரசியல்வாதிகளையோ அப்படி எளிமையாக அணுக முடியாது. நம்மளோட பிரச்சனைகளை எளிமையாக பேச முடியாது அப்படின்றது தானே யதார்த்தமான உண்மை நிலை. ஒரு விஏஓ பார்க்கணுன்னா, ஒரு கலெக்டரை பார்க்கணுன்னா எல்லாத்துக்கும் முட்டி மோதணும். ஒரு எஃப்ஐஆரை பதிவு பண்ணுன்னா, வன்கொடுமை வழக்குக்கு எஃப்ஐஆரை பதிவு பண்ணுன்னா எல்லாத்துக்கும் முட்டி மோத வேண்டிய நிலைமை. அரசு அமைப்பே ஒரு தனி வகை சாதி அமைப்பாக இருந்து கொண்டு இந்த சாதி பிரச்சனைக்கு எப்படி தீர்வை வந்து கொடுக்கும் கொடுக்கும் இந்த அரசமைப்பு மக்களுக்கானது கிடையாது. அது ஓட்டு பொறுக்குவதற்காகவும் நம்மை சுரண்டி கொழுப்பதற்காகவும் தான் அந்த அரசமைப்பு இருக்குது. அதற்கேற்ற வகையில் தான் தன்னுடைய தீர்ப்புகளையும் தன்னுடைய சட்டங்களையும் வந்து வச்சுக்குது. இந்த அரசமைப்பை கேள்வி கேட்காமல், இந்த அரசமைப்புக்கு எதிராக நாம் நிற்காமல் நாம் ஒரு நீதியை வந்து பெற முடியாது. நாம் நமக்கான வாழ்வாதாரத்தை வந்து பெற முடியாது. இறுதியாக முரளிராஜாவோட அந்த வலிமிகுந்த வார்த்தைகள் தான் நம்ம அந்த வீடியோவோட ஆரம்பத்தில் சொன்னோம் இல்லைங்களா? மலத்தை கலந்தவனை விட எங்களை இந்த நிலைமைக்கு ஆளாக்கினவன் இல்லைங்களா, அவன் தான் மோசமானவன். அந்த மோசமானவங்க ஆளும் கட்சி, அரசியல் அதிகாரம், எதிர்கட்சிகள், மற்ற அமைப்புகள் அது மட்டும் கிடையாது. இவ்வளோ உண்மைகளையும் தெரிந்து கொண்டு இதை வேடிக்கை பார்க்குறோம் இல்லையா, நம்மளும் தான் அந்த மோசமானவங்களில் ஒருத்தவங்க. நன்றி.